காத்திரமான படைப்புகளுடன் பெண்ணிய நோக்குடன் பெண்களை ஆசிரியராக கொண்ட நூல்களை படைப்பது மட்டுமல்லாது சமூகம், அறிவியல், அரசியல், வரலாறு என்று பலதரப்பட்ட துறைகள் சார்ந்த படைப்புகளை ஹெர் ஸ்டோரிஸ் தொடர்ந்து பதிப்பித்துக் கொண்டு வருகிறார்கள். அதுபோல இன்று ஹெர் ஸ்டோரிஸ் 13 நூல்களை வெளியிட உள்ளனர். நமது நிகழ்ச்சியை வரவேற்புரையுடன் துவங்க வைக்க வருகிறார் ஓவியர், எழுத்தாளர், கட்டடக்கலை உட்புற வடிவமைப்பாளராக தன் கணவருடன் ஒரு நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். ஹெர் ஸ்டோரிஸ் இணையதழில் தொடர்ந்து கட்டுரை எழுதி வருபவர் இவர். ஹெர் ஸ்டோரிஸ் நேர்காணல், நூல் திறனாய்வு போன்றவற்றை தொகுத்து வழங்குகிறார். மேதினியின் தேவதை நூலின் ஆசிரியர் சித்ரா அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறேன்.
பூணு நல்லறத் தோடிங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணும் அச்சமும் நாட்கட்கு வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்கடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ? அவலமெய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும். மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பாராம், மூடக்கட்டுக்கள் யாவையும் தகர்ப்பாராம். அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
ஒரு முகநூல் பக்கமாக நிவேதிதா தோழர் சஹானா வள்ளிதாசன் தோழர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஹெர் ஸ்டோரிஸ் விடாமுயற்சியும் அசராத தன்னம்பிக்கையுடன் 150க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வெளியிட்டுள்ள ஒரு புத்தக பதிப்பகமாக உருவெடுத்திருக்கிறது. பெண்கள் இணைந்து பறக்க ஒரு வெளி, பெண்கள் சுவாசிக்க ஒரு வெளி, தங்களுக்குள் பேசி ஒருவரை ஒருவர் தாங்கி பிடிக்க ஒரு வெளி, அந்த வெளிதான் ஹெர் ஸ்டோரிஸ். இதில் சிறகு சற்றே விரிந்த சின்னஞ்சிறிய பறவை நான். ஒரு சிறு அங்கமாக ஹெர் ஸ்டோரிஸில் செயல்படுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு நன்னாள். இணைந்து பறக்க இன்னும் சில பறவைகள் தயாராகி இருக்கிறார்கள். இன்று 13 புத்தகங்களை வெளியிட உள்ளது ஹெர் ஸ்டோரிஸ். இந்த நல்லதொரு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த இனிய விழாவிற்கு தலைமை தாங்கவிருக்கும் தோழர் திருமிகு வி. வனிதா, கூடுதல் காவல்துறை தலைமை இயக்குனர், ஒரு பெரியாரிய சிந்தனையுடையவர், சிறந்த பெண்ணியவாதி, தமிழ்நாட்டின் முதல் பெண் டிஎஸ்பி அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அறிமுக உரைகள் அளிக்கவிருக்கும் உமா மோகன், இரா பிரேமா அவர்கள், கிறிஸ்டி ஃபெமிலா, கனலி தோழர், மஞ்சுளா, நர்மதா தேவி, வைதேகி பாலாஜி, தென்றல், கோகிலா, சசிகலா, ரமாதேவி, தீப லட்சுமி, ஆதிரா முல்லை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்று 13 நூல்கள் வெளியிடப்பட உள்ளது. நூற்களின் எழுத்தாளர்களாகிய இரா பிரேமா அவர்கள், பாரதி திலகர் அவர்கள், இளம்பிறை அவர்கள், ரமாதேவி அவர்கள், கோகிலா அவர்கள், மஞ்சுளா, பத்மா அரவிந்த், வைதேகி பாலாஜி, கனலி, பண்டித ராமாபாய், கிறிஸ்டி ஃபெமிலா, உமா மோகன் அவர்களையும் ஹெர் ஸ்டோரி சார்பாக வரவேற்கிறேன். விழாவை சிறப்பிக்க திரளாக வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
அடுத்ததாக நமது எழுத்தாளர்கள், பேச்சாளர்களுக்கு திருமிகு வனிதா IPS அவர்கள் சிறப்பு செய்வார். உமாமோகன் தோழருக்கு ரமாதேவி தோழர், எழுத்தாளர் கோகிலா, முனைவர் மஞ்சுளா அவர்கள், வழக்கறிஞர் வைதேகி பாலாஜி அவர்கள், எழுத்தாளர் கனலி அவர்கள், முனைவர் கிறிஸ்டி பெமிலா, எழுத்தாளர் தென்றல் அவர்கள், சசிகலா தோழர் அவர்கள், முனைவர் சசிகலா, எழுத்தாளர் இரா பிரேமா அவர்கள், எழுத்தாளர் ஆதிரா முல்லை, எழுத்தாளர் இளம்பிறை அவர்கள், கவிஞர் கனிமொழி ஜி அவர்கள், எழுத்தாளர் தேவசீமா அவர்கள், எழுத்தாளர் பத்மா அரவிந்த் அவர்கள், நன்றி. மீண்டும் நூல் அறிமுகம். அடுத்ததாக நினைவு பரிசை பெற்றுக்கொள்ள எழுத்தாளர் தென்றல் அவர்களை அழைக்கிறேன். அடுத்ததாக தாயம்மாள் அவர்களை நினைவு பரிசை வாங்க அழைக்கிறேன். அடுத்தது நூல் வெளியீட்டு விழா. முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள ரா பிரேமா அவர்களின் நூற்றாண்டு கண்ட பெண் இலக்கிய ஆளுமைகள் என்ற நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள தாயம்மாள் அவர்களை அழைக்கிறேன். அரவாணன், தாயம்மாள் அரவாணன் அவர்களை அழைக்கிறேன். பேராசிரியர். குட்டி பெண்களின் பெரிய கதைகள். அடுத்து குட்டி பெண்களின் பெரிய கதைகள் உமா மோகன் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வார். என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? உமா மோகன் தான் வாங்குறாங்களா? இல்லை, இப்போ நான் என்ன சொல்றேன்? அடுத்தது பாரதி திலகர் அவர்களின் தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகள் நூலை பெற்றுக்கொள்ள கள்ளிக்குளம் ஊர் சங்கத்தினரை அழைக்கிறேன். பாரதி திலகர் அவர்களின் சினிமாவுக்கு வாரீகளா நூலையும் கள்ளிக்குளம் ஊர் சங்கத்தினரை பெற்றுக்கொள்வார்கள்.
அடுத்ததாக எழுத்தாளர் இளம்பிறை அவர்களின் காற்றில் நடனமாடும் பூக்கள் நூலை பெற்றுக்கொள்ள கவிஞர் கனிமொழி ஜி அவர்களை அழைக்கிறேன். ரமாதேவியின் போர்களின் தேசத்தின் நூலை முதல் பிரதியை பூஷிதா ஆனந்த் அவர்கள் பெற்றுக்கொள்வார். எழுத்தாளர் கோகிலா அவர்களின் தடை அதை உதை நூலை விஷ்ணுபிரியா அவர்கள் பெற்றுக்கொள்வார். முனைவர் மஞ்சுளா அவர்களின் வட்டத்தில் சிக்காத வானம் நூலை எழுத்தாளர் ஆதிரா முல்லை அவர்கள் பெற்றுக்கொள்வார். எழுத்தாளர் பத்மா அரவிந்த் அவர்களின் கனவுகளின் மின்னும் தேசம் என்ற நூலை இந்திரா ராஜகோபாலன் ஆர்ணவ் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். வழக்கறிஞர் வைதேகி பாலாஜி அவர்களின் சட்டம் என்ன சொல்கிறது என்ற நூலை பாலாஜி அவர்கள் பெற்றுக்கொள்வார். எழுத்தாளர் கனலி அவர்களின் இளமை திரும்புதே நூலின் முதல் பிரதியை ஸ்ரீதேவி என்றி அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
உயர்சாதி இந்து பெண் பண்டித ரமாபாய் அவர்கள் எழுதிய நூல், மொழிபெயர்ப்பு கிறிஸ்டி ஃபெமிலா. அந்த நூலை சாமுவல் அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக உமா மோகன் அவர்கள் எழுதிய விடுதலை களத்தில் வீர மகளிர் நூலை கவிஞர் தேவசீமா அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக நர்மதா தேவி அவர்களை நினைவு பரிசு பெற்றுக்கொள்ள அழைக்கிறேன். எழுத்தாளர் உமாமோகன் அவர்களின் விடுதலை களத்தில் வீர மகளிர் பகுதி 6 நூலை பெற்றுக்கொள்ள கார்த்திகா அவர்களை அழைக்கிறேன். அடுத்ததாக நன்றியுரை வழங்க வருகிறார் Nivedita Louis அவர்கள்.
நானும் வந்து ரொம்ப பேசி உங்கள் எல்லாரையும் தொல்லைப்படுத்த விரும்பலை. எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து ரொம்ப அயர்வா விட்டா போதும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் உட்காந்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு நேரில் வந்திருந்து உங்களுடைய வருகையால் எங்களை மகிழ்வித்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி முதல்ல. ஏன்னா நல்ல வாசகர்களோ நல்ல ஒரு ஆடியன்ஸோ இல்லாமல் ஒரு நிகழ்ச்சி வந்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அதனால் உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய முதல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த நன்றி நான் சொல்ல விரும்புகிறது வந்து நம்மளுடைய எழுத்தாளர்களுக்கு. எழுத்தாளர்களில் பலவிதம் உண்டு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப டவுன் டு எர்த் பீப்புள். யாரும் வந்து அது இந்த கெத்தா மண்டை மேலே தனியாக உன்னை சுமந்துக்கிட்டு வித்தியாசமாக இருக்கக்கூடிய நபர்களாக, உணர்கொம்பு இருக்கக்கூடிய, சொல்லலாம் தானே, உணர்கொம்பு தானே அது, எழுத்தாளருக்கு உணர்கொம்பு உண்டு இல்லையா? அந்த மாதிரி உணர்கொம்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையாக மனிதர்களை மனிதர்களாக மதிக்க தெரிந்த தோழர்கள் தான் நம்மளுடைய எழுத்தாளர்கள். ஸோ இதில் வந்து எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வருகை தந்திருந்து தங்களுடைய பேச்சாலும் தங்களுடைய எழுத்தாலும் ஒரு மாற்றத்தை சமூகத்தில் விதைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத இவங்களை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறாங்கன்றதே எனக்கு தெரியலை. ஆனால் அதை இவங்க செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவரும் மகிழ வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டு, இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு ரொம்ப முக்கிய காரணம் வந்து என்ன அப்படின்னா தோழர் வள்ளிதாசன் தான். என்னடா இது வந்தோடனே பார்ட்னருக்கு நன்றி சொல்கிறாங்க, அவங்களே அவங்கள பாராட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தோழர் வள்ளிதாசன் வந்து after health set back is back. அதை நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். After a very very bad traumatic set back is back. ஏன்னா கடந்த மாதம் இதே நாளில் நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குமான்னு கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயமாக நான் வந்து we were at a very bad spot, at a very tight spot. So அதை தாண்டி அவர் வந்து மீண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறதே வந்து I think I should thank Valli for the perseverance to fight back. So thank you for fighting back. ஏன்னா ஒரு ஐசியூக்கு வெளியில் ஒரு நடுராத்திரியில் நீங்கள் நின்றுட்டு உங்களுடைய the best person that you have known is inside the ICU struggling for his life. அப்போ நீங்கள் வெளியில் நின்றுட்டு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து I think I was there at that spot. Sujatha இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில சுஜாதாவும் இருந்திருக்காங்க. It is really traumatic. So அதை தாண்டி அவரும் மீண்டு வந்து ஹெர் ஸ்டோரிஸையும் வந்து திருப்பி வந்து அவர் தூக்கி நிப்பாட்டியிருக்கிறார்ன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். It was so thank you Valli, thank you for coming back to us, because I was not expecting this. <laughs> I was thinking otherwise. So எனக்கு வந்து இந்த விழா வந்து ரொம்ப personally it is a very emotional day. ஏன்னா நம்ம நடக்காதுன்னு நினச்ச ஒரு விஷயம் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால I'm feeling really emotional. ஆனால் அந்த கட்டத்தில் வந்து எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா, ஒரு மூவ்மெண்ட் அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனிநபர் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கும் வந்து ஒரு வேறுபாடு இருக்குது. அப்போது ஹெர் ஸ்டோரிஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கடை கிடையாது. It is not a shop, it is not a நிறுவனம், it is a movement. நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். ஸோ பெண்கள் ஏதோ ஒன்று தனியாக பண்ணிகிட்ருக்காங்க, என்னமோ செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றது, அதை தாண்டி இந்த பெண்களால் எதுவும் செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை என்னை சுற்றி இருக்க நிறைய பேருக்கு நான் கொடுத்துட்ருக்கேன், என்னை அறியாமல் நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்றதே வந்து it's making me really proud. நம்ம வந்து மற்றபடி நம்ம வந்து வேறு மாதிரியான ஒரு நபராக இருக்கலாம். Personally speaking I am a very bad person. நம்ம வந்து ஒரு ஒரு முகநூல் போராளி, ஆமாம் ஆமாம், நேர்மையாக ஒத்துக்கொள்ளணும் இல்லையா? அப்பப்போ at times I speak out, அப்பப்போ உண்மையை சொல்லிக்கிறேன். அப்போ நம்ம அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்மளாலையும் இந்த சமூகத்திற்கு ஏதோ ஒரு மாற்றம் வருது அப்படிங்கிறத வந்து எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை வந்து இந்த ஃபீலிங்கை, இந்த ஒரு சிஸ்டர்ஹூட் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த சிஸ்டர்ஹூட் வந்து நம்ம எல்லாருக்குள்ளேயும் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நமக்கு இடையே இருக்கக்கூடிய ட்ரஸ்ட். ஸோ இந்த நம்பிக்கையை ஹெர் ஸ்டோரிஸ் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்மளுடைய எழுத்தாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா நூற்றாண்டு நூலகம் இந்த களத்தை வந்து நமக்கு அமைச்சு கொடுத்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ராத்திரி 10 மணி வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம்னு விடாப்பிடியாக அடம் பிடித்தாலும் எத்தையோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இடம் கொடுக்குற அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு என்னுடைய நன்றி. இந்த முறை வந்து சிறப்பாக ஸ்ருதி டிவி அவங்களுக்கு நம்மளுடைய நன்றியை சொல்லணும். ஏன்னா எப்பயுமே எங்கள் டைம் டேபிளும் அவங்க டைம் டேபிளும் செட் ஆகவே ஆகாது. இந்த முறை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியை அவங்க கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்ருதி டிவிக்கு, தோழர் கபிலனுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். என்னை இன்னும் வந்து நிறைய பேருக்கு நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. குறிப்பாக வந்து இப்போ கள்ளிக்குளம் ஊர்லேருந்து ஒரு பெரிய டீம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஊர்க்கார நண்பர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃப்ளைட்லலாம் டிக்கெட் போட்டு கனலியை கூட்டிகிட்டு வந்த தோழருக்கு எங்களுடைய நன்றி. ஸோ இன்னமும் வந்து இதை வந்து நம்ம தொடர்வோம்னு நினைக்கிறேன். ஒரு 3 ஆண்டுகளில் ஒரு 100+ புக்ஸ் வந்து தாண்டி இருக்கோம் அப்படின்றது உண்மையிலேயே திரும்பி பார்த்தால் ரொம்ப மலைப்பாகத்தான் இருக்குது. ஸோ அந்த மலைப்பை ஐயோ அம்மா இவ்வளோ செஞ்சுருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துராம we should continue working. ஏன்னா இங்கே நிறைய வேலை நமக்கு இருக்குது. இன்னும் எத்தனை நூல்கள் வந்தாலும், இன்னும் எத்தனை பேச்சுக்கள் நம்ம மேடைகளில் பேசினாலும் இங்கே பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சிக்கல்களை நம்ம வந்து புறந்தள்ள முடியாது. அதை வந்து நம்ம கம்பேட் பண்ண வேண்டியிருக்குன்னா கண்டினியூஸாக நம்ம we should have a conversation, we should keep talking. அப்போ நம்மளுடைய குரலை எந்த இடத்துலையுமே நம்ம நிப்பாட்டாமல் தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் தயக்கமின்றி அச்சமின்றி அதை நம்ம செய்யணும். ஏன்னா பாரதியார் தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கான், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை இச்சகத்து. இதுக்கு மேலே வந்து நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா மறந்துடுச்சு. So thank you, thank you so much from the bottom of my heart. இவ்வளவு நேரம் கடைசி நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ண கேட்டுட்டு இருக்கிற உங்கள் எல்லோருக்கும் அன்பான நன்றி. ஹெர் ஸ்டோரிஸ்லேருந்து தொடர்ச்சியாக உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் ஹெர் ஸ்டோரிஸ்க்கு நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.